மலேசியா அரசாங்கம் ஒரு தமிழனுக்கு தபால் தலை வெளியிட்டது என்று நம்மில் பலருக்கும் தெரியாது. அவனின் அறிவும் ஆற்றலும் இந்த தமிழினத்திற்கு கிடைத்த பொக்கிஷம். தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியர் தமிழர் தேசியம் என்ற சொல்லை முதன் முதலில் கூறியவன். உலக நாடுகள் அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்து ஒற்றை கொடையின் கீழே ஆட்சி செய்தான் பாண்டியன் என்ற உண்மையை முதன் முதலில் பறைசாற்றியவன். தமிழ் சாதிகள் ஒன்றுடன் ஒன்று பிணைக்கப்பட்டவை. ஒரு சாதியிலிருந்தே மற்றொரு சாதி உருவாகியது. அனைத்து சாதிக்கும் ஆரம்பம் ஒன்றை என்று முதன் முதலில் தமிழர் தேசியத்தை கட்டமைத்தவன் செல்வா பாண்டியர் என்னும் புரட்சியாளர். அடிமை சமூகத்தின் சுதந்திர தாகம் வளர வளர எதிரிகளால் துரோகிகளும் நிறையவே உற்பத்தி செய்யப்படுவார்கள். இவை செல்வா பாண்டியர் எழுத்துக்கள். தமிழ் சாதிகள் நாங்கள் உயர்ந்த சாதி, அவன் தாழ்ந்த சாதி என்று சண்டை போட்டுக் கொண்டு இருப்பதற்கு ஆரிய திராவிட கூட்டங்களே காரணம். இன்றும் தமிழ்நாட்டில் தமிழர்கள் அடிமையாக தான் வாழ்கிறோம். தமிழர்களின் விடுதலையை நாம் கேட்கும் போது பல துரோகிகள் உருவாகி கொண்டேதான் இருக்கிறார்கள். நாம் அனைவரும் திராவிடர்கள் என்று நம்பிக்கொண்டிருந்த போது அதை எதிர்த்து தமிழ் வேறு திராவிடம் வேறு என்று முதன் முதலில் திராவிடத்தை நடுங்க வைத்தவன்.